உங்களுடைய YT studio நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரீசெண்டாக இது மாதிரி மெசேஜ் காமிச்சிருக்கோம். இந்த மெசேஜுக்கான மீனிங்னா இதை நம்ம எப்படி ஆன் பண்ணுறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த டவுட்டை வந்து நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் கேட்டிருந்தீங்க. நீங்கள் நம்மளோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிங்க. அங்கே உங்களுடைய டவுட்டை நீங்கள் என்கிட்ட கேட்கலாம், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தேர்ட் பார்ட்டி கம்பெனிஸ் வந்து உங்களுடைய கான்டென்ட்டை யூஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது இங்கே லேர்ன் மோர்னுங்கிறது பார்த்தீங்கன்னா அது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நேராக வந்து ஒரு பேஜுக்கு போவீங்க. இந்த பேஜில் வந்து எதுக்காக இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து யூடியூப் நம்மளுக்கு அனுப்பிக்குதுன்னு சொல்லிட்டு தெளிவாக இங்கே கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னு வச்சிங்களா, இங்கே வந்து சேனல் செட்டிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த சேனல் செட்டிங் மேலே நம்ம அப்படி கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து தெளிவாக கொடுத்துறாங்க, அதாவது எப்படி நம்ம இந்த செட்டிங்ஸை வந்து ஆன் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்கள் ரொம்ப சிம்பிள், உங்களுடைய ஃபோனில் உள்ள கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிங்க. கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுள் குரோம் உள்ள உங்களுடைய யூடியூப் சேனலை வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி இன்டர்ஃபேஸ் காமிக்கும். இப்போ வந்து நீங்கள் ரெண்டு வழியில் போய்க்கலாம். உங்களுக்கு அந்த மெசேஜ் காமிச்சுனுக்குது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அந்த மெசேஜ் மேலே நீங்கள் இப்படி வியூ செட்டிங்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கனாலும் அந்த செட்டிங்ஸை நீங்கள் போகலாம். இப்போ அந்த மெசேஜ் காமிக்கல இருந்தாலும் வந்து அந்த செட்டிங்ஸை நீங்கள் ஆன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள். இங்கே வந்து கீழே வந்து ஒரு கார்னரில் செட்டிங்ஸ் ஐக்கான் தெரியுது பார்த்தீங்களா. இந்த செட்டிங்ஸ் ஐக்கான் மேலே இப்படி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வச்சிங்களா இது மாதிரி நெக்ஸ்ட் பேஜுக்கு போவோம். இந்த நெக்ஸ்ட் பேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே சேனல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த சேனல் ஆப்ஷன் மேலே நீங்கள் இப்படி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து மூணு ஆப்ஷன் வந்து காமிக்கும். இந்த இடத்துல மூணு ஆப்ஷன் காமிக்கும். இந்த மூணு ஆப்ஷனில் அட்வான்ஸ் செட்டிங்ஸ்க்கு வந்து போய்க்குங்க. இங்கே பாருங்கள், அட்வான்ஸ் செட்டிங்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இந்த அட்வான்ஸ் செட்டிங்ஸ்க்கு போய்க்குங்க. இது மாதிரி அட்வான்ஸ் செட்டிங்கில் போனதுக்கப்புறம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்களா. ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே தேர்ட் பார்ட்டி ட்ரைனிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த தேர்ட் பார்ட்டி ட்ரைனிங்கை வந்து நீங்கள் இங்கே அலோன்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். அலோன்னு சொல்லிட்டு கொடுத்த உடனே இங்கே ஒரு ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட்னு சொல்லிட்டு காமிக்குது. இதில் வந்து நீங்கள் யூடியூபே வந்து இது மாதிரி நிறையா கம்பெனிஸை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்குது. இதில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து இது மாதிரி ஆன் பண்ணிக்கலாம். எதுக்காக நீங்கள் ஆன் பண்ணணும், எதுக்காக நீங்கள் ஆன் பண்ணக்கூடாது என்பதை பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்த்துடலாம். அதாவது இப்போ வந்து ரீசெண்டாக ஏஐ வச்சு நிறையா ப்ரோக்ராம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகினுக்குது. அதுமாதிரி ஏஐ ப்ரோக்ராம் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யூடியூப்லேருந்து வீடியோஸை நம்ம டவுன்லோட் பண்ண முடியாது. அது வந்து யூடியூபுக்கு அகேன்ஸ்டான ஒரு விஷயம். அதனால இந்த கம்பெனிங்கெல்லாம் வந்து யூடியூப் கிட்ட பர்மிஷன் கேட்குது. இது மாதிரி யூடியூப்பில் இருக்கிற கண்டென்ட்டை வந்து நாங்கள் எடுத்து அதன் மூலமாக ஏஐக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கலான்னு சொல்லிட்டு விரும்புகிறோம், அதனால அது பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரி கம்பெனிஸ் வந்து யூடியூப் கிட்ட பர்மிஷன் கேட்டுக்குது. அதனால யூடியூப் வந்து நம்மக்கிட்ட இது மாதிரி பர்மிஷனை எனேபிள் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனை கொடுத்துக்குது. இது மாதிரி நம்பகமான கம்பெனிஸை வந்து நீங்கள் இது மாதிரி எனேபிள் பண்ணிவிட்டு நீங்கள் வேணால் இந்த இடத்துல டன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். அதுவே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஆல் தேர்ட் பார்ட்டி கம்பெனிஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது எப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த ஆல் தேர்ட் பார்ட்டி கம்பெனிஸ்னால் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கூட இது மாதிரி பர்மிஷன் கேட்கலாம் யூடியூப் கிட்ட. அது மாதிரியான ஆப்ஷன் இது. அதுக்கு நம்ம எந்தெந்த கம்பெனின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சரியாக தெரியாது. எல்லோரும் வந்து அப்ளை பண்ணி இந்த மாதிரி வீடியோஸை வந்து நம்மக்கிட்ட இருந்து எடுத்து அவங்களோட ட்ரைனிங் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏஐ வெர்ஷனுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க நம்ம வீடியோஸை எடுத்து அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன். இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா ஃபஸ்ட்லாம் வந்து கூகுள் கிட்ட இருந்து பர்மிஷன் கேட்டு அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் எடுத்து இப்போ நம்ம ஏதாவது கேட்டோம்னு வச்சிங்களா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வரும். கூகுள்லேருந்து நிறையா ரெஃபரன்ஸ் எடுத்து அந்த ஏஐ வந்து நம்மளுக்கு காமிச்சுன்னு இருக்கும், அவங்க டேட்டா பேஸில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். இப்போ அதே மாதிரி யூடியூப்பும் வந்து உலகத்தில் ரெண்டாவது இடத்துல இருக்குது சர்ச் இன்ஜினில். யூடியூப்பில் இருக்கிற கண்டென்ட்டையும் வந்து எடுத்து அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை கொஞ்சம் கலெக்ட் பண்ணி ஏஐ பேஸில் மாற்றுறதுக்கு இது மாதிரி கம்பெனிஸுங்க வந்து யூடியூப் கிட்ட பர்மிஷன் கேட்டுக்குது. இதுக்கு நீங்கள் அலோவ் கொடுக்கறதுனால கொடுக்கலாம், விடுறதுனால விடலாம், உங்கள் விருப்பம் தான். இல்லை நீங்கள் வேணால் அலோன்னு சொல்லிட்டு கொடுத்துக்குங்க, இல்லாட்டா வந்து நோன்னு சொல்லிட்டு கொடுத்துக்குங்க, உங்கள் விருப்பம் தான். இப்போ நான் வந்து இது மாதிரி நம்பகமான கம்பெனிக்கு மட்டும் செலக்ட் பண்ணிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறேன். நீங்கள் வேணால் கொடுக்கலாம், இல்லாட்டா வந்து உங்கள் விருப்பம். இந்த சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு இருந்துச்சு, கிளியர் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். தங்களின் பொன்னான நேரத்துக்கு நன்றி.